கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி ஏழு. கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமை உள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த புதிய வருடத்தில் புதிய மனிதர்களாய், கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய், பாவம் செய்யாமல் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு வாழ நம்மை ஒப்பு கொடுத்து அவர் நமக்காக செய்யும் எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். எபேசியர் ஐந்து இருபத்தி ஏழில் கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கறைதிரை அற்றவர்களா? நாம் பரிசுத்தம் உள்ளவர்களா? பிழையற்றவர்களாக வாழ்கின்றோமா என்று நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் இதில் உள்ள ஒரு குணமும் நம்மிடத்தில் இல்லை. நாம் பாவிகளிலும் பிரதான பாவிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் கர்த்தர் நம்மை கறைதிரை இல்லாதவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், பிழையற்றவர்களாய், மகிமை உள்ளவர்களாய் மாற்றும்படியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதற்காகத்தான் அவர் இந்த உலகத்தில் நமக்காக வந்தார். ஆதியிலே தேவன் ஆதாமை தம்முடைய சாயலாக சிருஷ்டித்தார். அவனுடைய ஆவி கர்த்தருடைய சாயலிலே இருந்தது. ஆனால் அவன் பாவம் செய்தபோது அவன் மரித்தான். மரித்தான் என்றால் அவன் ஆவி மரித்தது. அவன் ஆவி கர்த்தருடைய சாயலை இழந்து பாவத்திற்குள்ளானான். ஆதாமின் மூலம் தேவ பக்தி உள்ள சந்ததியை கர்த்தர் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் ஆதாமுக்குள்ளாக மனுகுலம் பாவத்திற்குள்ளானது. அந்த பாவத்திலிருந்து மனிதர்களாகிய நம்மை மீட்கும்படியாக, நம்மை விடுவிக்கும்படியாக, நாம் அவரை போல அவருடைய சாயலுக்கொப்பாக நாம் மாற வேண்டும் என்பதற்காக நம்மை மீட்கும்படியாக தேவன் உலகத்திற்கு மனிதனாய் வந்தார். மனிதனாய் வந்து நமக்காக இரத்தம் சிந்தி நம்மை பிழையற்றவர்களாக்கும்படியாக பரிசுத்தமுள்ள அவர் தம்மை தாமே நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவரை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படுகிற யாவரும் பாக்கியவான்களாய் அவருடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை பெறுகிறார்கள். ஆதாம் பாவம் செய்த போது மரித்தான். நாமும் கூட ரட்சிக்கப்பட்ட பின்பு அநேக முறை பாவம் செய்கிறோமே.
தவறுகின்றோமே, நாமும் ஆதாமை போல மரித்து விடுவோமா என்று நாம் ஒருவேளை நினைக்கலாம். நாம் மரித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவர் ஆவியாய் நமக்குள் கிரியை செய்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்களில், அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை சுமந்து நம்மை பரிசுத்தமாக்கி நாம் இன்னும் பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக அவருடைய ஆவியை நம் உள்ளத்தில் வைத்து நாம் அவருடைய வழிகளில் நடக்க நமக்கு உதவி செய்கிறார். இப்படிப்பட்ட தேவனை கொண்டிருக்கிற நாம் பாக்கியம் பெற்றவர்கள். ஆகவே நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணி அதை நிறைவேற்றி நம்மோடு என்றென்றும் ஜீவிக்கிற அவரை ஒருபோதும் துக்கப்படுத்தாமல், தவறு செய்யாமல், ஒருபோதும் எந்த மனிதனுக்காகவும் உலகத்தின் சூழ்நிலைக்காகவும் கர்த்தரை தூஷிக்கிற வாழ்க்கை வாழாமல் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். அவர் நம்மிடத்தில் பொன்னையோ பொருளையோ பணத்தையோ எதிர்பார்க்கவில்லை. நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாய், நம்முடைய ஆவி அவருடைய சாயலுக்கு ஒத்ததாய் நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்குள் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். புதிய வருடத்தில் கிறிஸ்துவுக்குள்ளிருந்து பழையனவற்றை ஒழித்து புதிய வாழ்க்கை வாழ்வோம். அவரோடு நித்திய நித்தியமாய் ஜீவிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாம் பரிசுத்தமாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த புதிய நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த வருடத்திலும் நாங்கள் புதிதாய் வாழ, ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.